Good morning students, Social Science For Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். கலை திருவிழா அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நம்முடைய அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. பல திறமையுள்ள மாணவர்கள் இதில் பங்கேற்று பரிசுகள் பெற்று வருகின்றனர். தனிநபர் நடிப்பு, குழு நடனம், பலகுரல் பேசுகிறது, பல குரலில் பேசுகிறது, இந்த மாதிரி தெருக்கூத்து, பொம்மலாட்டம், இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்குரிய மாணவர்களை தேர்வு செய்யும் இறுதிக்கட்ட நிகழ்ச்சி தான் இது. அதற்காக வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கலை திருவிழா போட்டிக்காக ஆறு டு எட்டு வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் மிக அழகாக நடனமாடினர். மன்னார்குடி பளபளக்க என்ற பாடலுக்கு மிக அருமையாக நடனமாடினர். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
அடுத்ததாக மயில். அடுத்ததாக குயில்.